போற போக்க பார்த்தா போன டெஸ்ட் மேட்ச் தோத்ததுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இந்தியா ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல இங்கிலாந்தை வீழ்த்தி வின் பண்ணிடுவாங்க போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குங்க. நேத்து நம்ம இந்தியா நாள் முடிவுல அறுபத்தி நாலு ரன் எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா எப்படியாவது நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்ப்பா, போன டெஸ்ட் மேட்ச்ல பண்ண தப்ப இந்த தடவை பண்ணவே கூடாது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு வந்து இந்தியா ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. கருண் நாயர் வேகமா அவுட் ஆனாலும் கே எல் ராகுல் சுப்மன் கில்லும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுல கே எல் ராகுல் நான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துவேன் அப்படின்னு மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துல கே எல் ராகுல் அவுட் ஆயிட்டாருங்க. கே எல் ராகுல் அவுட் ஆனா என்னப்பா, நான் இருக்கேன், நான் எப்பயுமே வழக்கம் போல செஞ்சுரி அடிக்காம போவே மாட்டேன், அதனால இந்த தடவை நான் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பேன் அப்படின்னு மனுஷன் சுப்மன் கில் செஞ்சுரி அடிச்சு அசத்தி போட்டாரு. அவர் கூட பண்ட் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு அவர் செஞ்சுரி அடிச்சா நான் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன்ப்பா, ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் சும்மா தாறுமாறா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க சோயப் பஷீர் வந்து நான் பண்டோட விக்கெட்டை எடுப்பேன், சுப்மன் கில்லோட விக்கெட்டை எடுப்பேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்தாங்க. ஆனா என்னதான் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்தாலும் ஜடேஜா இருந்துகிட்டு அப்பா நான் இருக்கேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி அவரோட பங்குக்கு அவரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. ஒரு பக்கம் இந்தியாவோட ஸ்கோரு தாறுமாறா போய்கிட்டு இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே இந்தியா எப்ப டிக்ளேர் பண்ணுவாங்க எப்ப டிக்ளேர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தோம். அப்பதான் நம்ம இந்தியா வந்து நானூத்தி இருபத்தி ஏழு ரன்னை எடுத்துட்டு டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்துக்கு என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா அறுநூத்தி எட்டு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே இங்கிலாந்து சும்மாவே அடி அடின்னு அடிப்பாங்க. இவ்வளோ பெரிய ஸ்கோரை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன பண்ண போறாங்களோ, எப்படி பேஸ்பால் மோட்ல விளையாட போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் சிராஜ் இருந்துகிட்டு அவங்கள பேஸ்பால் மோட்ல ஆட விட்டாதானே வந்து பிரச்சனை, ஆட விடுறதுக்கு முன்னாடியே அவங்களோட விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லி சிராஜ் வந்து ஜாக் க்ரௌலியே டக் அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் நீ மட்டும்தான் விக்கெட் எடுப்பியா, அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் தீப் இருந்துகிட்டு நீ ஒரு விக்கெட் எடுத்தா நான் ரெண்டு விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி பென் டக்கெட் ரூட்டு ரெண்டு பேரோட விக்கெட்டையும் எடுத்து போட்டாருங்க. இதனால இன்னைக்கு இங்கிலாந்து ஆட்ட நேர முடிவுல எழுவத்தி ரெண்டு ரன் எடுத்திருக்காங்க. ஆனா மூணு விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. இப்ப இங்கிலாந்து இந்த மேட்சை வின் பண்றதுக்கு ஐநூத்தி முப்பத்தாறு ரன்னு தேவை. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா நல்ல பொசிஷன்ல வந்து இருக்காங்க. நாளைக்கு வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து வேகமா இங்கிலாந்து ஆல் அவுட் பண்ணி இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஆனா நாளைக்கு இந்தியா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்கன்னு தெரியல. சட்டு புட்டுன்னு எப்படியாவது விக்கெட் எடுக்கணுங்க. இல்லை நாளைக்கு மழை வேற விழுக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.